பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம் தாங்க. நாங்கள்லாம் அந்த காலத்தில் இந்த பெருசுங்க ஆரம்பிப்பாங்க பாருங்க, அதையே மாற்றி நாங்கள்லாம் இந்த காலத்துலன்னு இளைஞர்கள் பேசினா எப்படி இருக்கும்? இந்த ஆக்கிறவன் சலிச்சா அடுப்பு பாழாக போயிடும், குத்துறவன் சலிச்சா குந்தாணி பாழாயிரும் அப்படின்னு ஒரு நல்ல சொலவடை இருக்குது. இன்றைய இளைஞர்களுடைய மனநிலை இது யாருடைய பார்வைன்னே தெரியல. அவன் அப்படித்தான் இருப்பான். அவனுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் மொபைல். படிக்காமலே பாஸ் பண்ணணும், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்கணும். இதெல்லாம் இன்றைய பெரியவர்களுடைய குற்றச்சாட்டு. படிக்காமலே பாஸ் பண்ணணும், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்கணும். இந்த உலகத்திலேயே அவனுக்கு சோசியல் மீடியா, கிரிக்கெட், சினிமா இல்லைங்களா, யாருக்கும் மரியாதை தரக்கூடாது, நான் தான் பெரியாள் அப்படின்ற உணர்வு இன்றைய இளைஞர்களுக்கு இருக்குன்னு இந்த பெரியவர்கள் சொல்கிறாங்க. நம்ம அதை அப்படியே ஏற்றுக்க முடியாதுங்க. அவனுடைய பார்வையில் தான் அவன் அறிவியல் மிகுந்த இட காலத்தில் அவன் பிறந்திருக்கிறான். இப்போ அவன் திருப்பி கேட்டான்னு வைங்க, நீங்களும் அந்த காலத்துலன்னு பேசுகிறீங்கள, நான் இந்த காலத்துலன்னு பேசுனா அப்போ அறிவியல் வளர்ச்சியோடைய இத்தனை பொருட்களோட இருக்கும்போதே அவன் தான் கடமையை செய்கிறான்னும் போது நாம் இதை ரொம்ப யோசித்து பார்க்கணும். இது சமூக குற்றமாக தனி மனித குற்றமாலாம் பார்க்கக்கூடாது. ஆக இன்றைய இளைஞர்களை அவன் மனதிலிருந்து தான் பார்க்கணும் இல்லையா? நீங்கள் வெளியே வந்துட்டு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்காரனுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா அத்தனையுமே தப்பு. இந்த உலகத்திலேயே அதிக இளைஞர்களுடைய சக்தி கொண்ட நாடு நம்ம நாடுங்க. அப்படியே பார்க்கக்கூடாது. அதனால் அவனை பொறுப்பற்றவன், வேலைக்கே போக மாட்டேன்றான், தான் பிடிச்ச பிடிக்கி மூணு காலுன்றான், யாரையும் மதிக்கிறதுலாம் பழமைவாதம். உடைங்க, உடைச்சி எறிங்க. அந்த பதினாறு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கிற மனநிலையில் பார்க்கும்போது தான் இன்றைய இளைஞர்கள் எப்படி திட்டமிட்டு நம்ம இந்தியாவுக்காக, குடும்பத்துக்காக, சமுதாயத்துக்காக உழைக்கின்றது தெரியும் இல்லையா? அதனால் அவன் சொல்லுவான், நாங்கள்லாம் இந்த காலத்தில்னு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.